ஒரு சோகமான ஒரு நிகழ்வாகத்தான் இந்த மழை வெள்ள சேதத்தை நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. காரணம், சென்னை, காஞ்சி, திருவள்ளூர், அப்புறம் கடலூர் மாவட்டங்களில் ஐம்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் வந்து எல்லாருமே வந்து அரசாங்கமே எல்லாவற்றையும் செய்யும் சொல்லி எதிர்பார்க்க முடியாது இல்லையா? உரிய நேரத்தில் தன்னார்வமாக பொதுமக்களும் தொண்டு அமைப்புகளும் மனிதநேய மக்கள் கட்சி போன்ற ஓரிரு அரசியல் கட்சிகளும் தீவிரமாக களத்தில் இறங்கி மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை செஞ்சதுனால தான் உயிரிழப்புகளுடைய எண்ணிக்கை வந்து வெகுவாக குறைக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக சென்னை, காஞ்சி, திருவள்ளூர் மாவட்டங்களில் முஸ்லீம் சமுதாயத்துடைய அறப்பணி எல்லா மக்களாலும் பாராட்டப்படுகிறது. இந்த நிவாரணப் பணிகளில் ஈடுபட்ட அரசு சாராத அமைப்புகள் பொதுமக்களில் எழுபத்தஞ்சு சதவீதம் முஸ்லீம் அமைப்புகளும் முஸ்லீம் பொதுமக்களும் எங்களுக்கு செய்தார்கள் என்று எல்லா சமூக மக்களும் மனதார பாராட்டக்கூடிய ஒரு நிகழ்வாக இது அமைந்திருக்கிறது. பல்வேறு இடங்களிலே நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகளில் கூட அறுபத்தஞ்சு சதவீதம் முஸ்லீம்கள் மூலமாக நாங்கள் உதவிகளை பெற்றோம் என்று மக்கள் கருத்து கூறியிருக்கிறார்கள். சென்னையில் பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா பள்ளிவாசல்களை எல்லாம் திறந்துவிட்டு பள்ளிவாசல்கள் அகதிகள் முகாம்களாக மாற்றப்பட்டதை எல்லா சமூக மக்களும் வியப்போடு பார்க்கிறார்கள். அதைவிட எல்லாரும் ஆச்சரியமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னோம்னா, பள்ளிவாசல்களை அகதி முகாம்களாக மாற்றிவிட்டு உங்களுடைய வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகையை கூட பள்ளிவாசலுக்கு வெளியே நின்று தொழுததை எங்களால் மறக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மனிதநேயத்தை, இஸ்லாம் கற்றுத்தந்த அந்த மனிதநேயத்தை உங்களுடைய செயலிலே நாங்கள் பார்த்தோம் என்று பத்திரிகையாளர்கள், காவல்துறை அதிகாரிகள், பல்வேறு நிறுவனங்களை வேலை செய்யக்கூடிய தனியார் துறை ஊழியர்களெல்லாம் நம்மை பார்க்கின்ற போது மெய் சிலிர்த்து கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு வேதனையிலும் ஒரு நன்மை என்ற அடிப்படையில் இந்த மழை வெள்ள சேதங்களுக்கு பின்னாலே மனிதநேயமும் முஸ்லிம்களுடைய பரந்துபட்ட நல்ல எண்ணங்களும் எல்லா சமூக மக்களாலும் புரிவதற்கு ஒரு வாய்ப்பு தந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. குறிப்பாக மனிதநேய மக்கள் கட்சி சென்னை, காஞ்சி, திருவள்ளூர், கடலூர் மாவட்டங்களிலே ஆற்றிய பணிகள் பலதரப்பாலும் தொடர்ந்து பாராட்டப்பட்டு கொண்டிருக்கிறதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். காரணம், தொண்டு நிறுவனங்களோ அல்லது இயக்கங்களோ இது போன்ற பணிகளை செய்வதில் ஆச்சரியமில்லை. ஆனால் ஒரு அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சி ஒரு தொண்டு இயக்கத்தை போல சிறப்பான முறையில் களத்தில் இறங்கி மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை செய்ததை தான் பல்வேறு அரசியல் கட்சிகளுடைய நண்பர்கள் நம்மிடம் சுட்டி காட்டி பாராட்டினார்கள். ஒரு விஷயத்தை நான் தெளிவாக சுட்டி காட்ட முடியும். என்னவென்று சொன்னால், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளிலேயே மனிதநேய மக்கள் கட்சி தான் இந்த வெள்ள பேரிடரின் போது மிகப்பெரிய அளவிலே நிவாரண உதவிகளை செய்திருக்கிறது, மிகப்பெரிய அளவிலே மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டது என்பதை நான் உறுதியாக சொல்வேன். இதற்கு பத்திரிகையாளர்கள் சாட்சி, உளவுத்துறை சாட்சி, காவல்துறை சாட்சி, எல்லாவற்றுக்கும் மேலாக பொதுமக்கள் சாட்சி. ஒரு இறையருளை பெற வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு மனிதநேய மக்கள் கட்சியுடைய தொண்டர்கள் களத்தில் இறங்கி அல்லும் பகலும் பாடுபட்டிருக்கிறார்கள். டிசம்பர் ரெண்டாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரை அவர்கள் நாலாயிரத்துக்கும் மேற்பட்டோர் களத்தில் இயங்கினார்கள். அதன் பின்னால் எண்ணிக்கைகள் ரெண்டாயிரத்தி நூறாக குறைக்கப்பட்டு தொடர்ந்து இன்று வரை இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு அரசியல் கட்சியுடைய தொண்டர்கள் பொதுவாகவே அரசியல் கட்சி என்று சொன்னாலே அது ஓட்டு வங்கியை குறிவைத்து செயல்படுவார்கள், தேர்தல் நேரங்களில் மட்டுமே உற்சாகமாக இயங்குவார்கள், எல்லாவற்றிலும் அரசியல் ஆதாயத்தை எதிர்பார்த்து செயல்படுவார்கள் என்ற ஒரு பொது புத்தி மக்களிடம் இருக்கிறது. அந்த பொது புத்தியை மனிதநேய மக்கள் கட்சி தகர்த்து எறிந்திருக்கிறது. ஒரு அரசியல் கட்சி மக்கள் நலனிலே அக்கறை கொண்ட, மக்கள் நலனை மட்டுமே மையமாக கொண்டு களத்தில் இயங்குகின்ற ஒரு கட்சியாக மனிதநேய மக்கள் கட்சியை மக்கள் இன்று அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் வாடகை படகுகள் மூலமாக மனிதநேய மக்கள் கட்சியுடைய தொண்டர்கள் ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களை மீட்டிருக்கிறார்கள். மீட்டதோடு மட்டுமல்லாமல் மனிதநேய மக்கள் கட்சியுடைய நிவாரண முகாம்களிலே தங்க வைத்து அவர்களுக்கு மூன்று வேளையும் சாப்பாடு, தேவையான உணவு, உடைகள் அனைத்தையும் வழங்கி அவர்களை கண்ணியப்படுத்தியிருக்கிறார்கள். இதை அரசாங்க அதிகாரிகளை பாராட்டினார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த மீட்பு பணியிலே மனிதநேய மக்கள் கட்சியினருக்கு இரண்டு வகையான அனுபவங்கள். ஒன்று, வெள்ளம் மிக அதிக அளவிலே ஓடிக்கொண்டிருந்த டிசம்பர் ரெண்டு மூன்றாம் தேதிகளில் படகுகளிலே மீட்பு பணிகள் நடைபெறும் போது ஒரு பீகாரைச் சேர்ந்த ஒரு ஏழை தொழிலாளி குடும்பம் தத்தளித்து கொண்டிருந்தது. நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த அந்த பெண் தவித்து கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் நம்முடைய மாவட்ட செயலாளர், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் நாசர் அவர்கள் தலைமையிலான குழு அந்த பெண்மணியை படகிலே ஏற்றி, படகிலேயே பிரசவம் நடக்க வேண்டிய ஒரு நிகழ்வு. உடனடியாக அங்கு இருப்பவர்கள் தங்களுடைய ஆடைகளை எல்லாம் அங்கே அரணாக அமைத்து அந்த பீகார் சகோதரிக்கு பிரசவம் நிகழ்வதற்கு உதவியாக இருந்தார்கள். இது எல்லோருமே இந்த விஷயத்தில் ஆச்சரியப்பட்டு போனார்கள். எங்களுக்கும் அது ஒரு மெய்சிலிர்ப்பான ஒரு சம்பவமாகவே நாங்களும் அதை பார்த்தோம். ஒருவேளை நம்முடைய படகங்கள் போகாமல் இருந்திருந்தால் அந்த பிரசவ வேதனையில் அந்த பெண்ணுடைய நிலை என்னவாக இருக்கும் என்பதை நினைத்து பார்க்கும்போது எல்லாம் வல்ல இறைவன் உரிய நேரத்தில் நம்முடைய சகோதரர்களை அனுப்பி அந்த பெண்ணையும் அந்த பெண்ணுடைய வயிற்றில் அந்த சிசுவையும் காப்பாற்றியிருக்கிறான் என்ற ஒரு மனநிறைவு நமக்கு ஏற்படுகிறது. தொடர்ந்து மருத்துவமனைக்கு அனுப்பி அந்த பெண்ணுக்கும் அந்த குழந்தைக்கும் அந்த பெண்ணுடைய கணவருக்கும் தேவையான உதவிகளை நாங்கள் செய்து கொடுத்தோம். அடுத்து சாக்கியா என்ற ஒரு அனாதை குழந்தைகள் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரமம். சாக்கியா என்ற பாலி மொழி வார்த்தைக்கு வந்து மனிதநேயம் அர்த்தம். நம்ம கட்சிக்கு ஏற்றது மாதிரியாகவே அந்த பேர் இயல்பாக அமைஞ்சு போயிடுச்சு. அங்கே நம்முடைய சகோதரர்கள் நாற்பது சிறு சிறுவர்கள் குழந்தைகள் உட்பட ஐம்பது ஆதரவற்ற பிள்ளைகள் வெள்ள நீரால் சூழப்பட்டிருப்பதாக செய்தி அறிந்து உடனடியாக படகிலே சென்று அவர்களை மீட்டு பிறகு லாரிகளிலே அவர்களை ஏற்றி ஒரு முகாம் ஒன்றை அமைத்து அந்த முகாமிலே ஏழு ஏழு எட்டு நாட்கள் அவர்களை தங்க வைத்து பராமரித்தார்கள். அந்த முகாமுக்கு நாங்கள் சென்றிருந்தோம். உண்மையிலேயே மனதுக்கு ஒரு நிறைவாக இருந்தது. இந்த பிள்ளைகள் மட்டும் ஒருவேளை வெள்ளத்திலே மூழ்கி உயிரிழந்திருந்தால் இந்தியாவிலே அதுதான் மிகப்பெரிய செய்தியாக இருந்திருக்கும். ஒரு வாரத்துக்கு அந்த செய்தி அலசப்பட்டிருந்திருக்கும். இறைவனுடைய அருளாலே அந்த பிள்ளைகளை நாங்கள் மீட்டு காப்பாற்றி பராமரித்து மீண்டும் அவர்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வைத்தோம். அந்த பிள்ளைகள் எங்களுடைய புத்தகங்கள், பள்ளிக்கூட சாமான்கள் எல்லாம் வெள்ளத்திலே போய்விட்டது என்று சொன்ன பிறகு நாங்கள் மலேசியாவில் இருக்கக்கூடிய பிரபல உணவு நிறுவனமான சுபைதா ரெஸ்டாரண்ட்டுடைய உரிமையாளர் அண்ணன் அப்துல் அஜீஸ் அவர்களை தொடர்பு கொண்டோம். அவர் நேரடியாக அந்த குழந்தைகளை பார்த்துவிட்டு உடனடியாக அந்த குழந்தைகளுக்கு தேவையான கல்வி செலவை நான் ஏற்கிறேன் என்று ஸ்பான்சர் செய்தார். உடனடியாக அந்த பிள்ளைகளுக்கு தேவையான அனைத்து பள்ளிக்கூட உபகரணங்களையும் நேரெழுப்பி கொடுத்தோம். அந்த பிள்ளைகள் நெகிழ்ச்சியோடு நீங்கள் எங்களை அடிக்கடி வந்து பார்க்க வேண்டும் என்று சொன்னபோது நாங்கள் உண்மையிலேயே ஒரு ஒரு உணர்ச்சிமயமான நிலைக்கு நாங்கள் போயிட்டோம். ஏன்னா அந்த ஐம்பது பிள்ளைகளை காப்பாற்றி பராமரித்த ஒரு வாய்ப்பினை இறைவன் நமக்கு தந்திருக்கிறான் அப்படிங்கிற ஒரு மனநிறைவு இருக்குது. தொடர்ந்து அந்த பிள்ளைகளை பராமரிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும், அவருடைய தேவைகளை செய்து கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதே போன்று நாங்கள் சென்ற நிவாரணம் செய்த கிராமங்களில் மக்கள் இப்போது எங்களை பார்த்தாலே ஓடி வருகிறார்கள், அன்பை காட்டுகிறார்கள். நேற்று கூட ஒரு ஒரு கோயிலுக்கு போயிருந்தோம். அந்த கோயிலை வைத்தான் நாங்கள் தொடர்ந்து நான்கு ஐந்து நாட்கள் அந்த மக்களுக்கு உணவு கொடுத்தோம். அப்போ அவங்க சொல்கிறாங்க, அரசாங்கம் நாளைக்கு என்ன வேணாலும் உதவி செய்யும், ஆனால் அந்த நேரத்தில் கழுத்தளவு தண்ணீரில் நீந்தி வந்து எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தீங்களா, அதை எப்படி நாங்கள் மறப்போம்? அந்த நேரத்தில் வீட்டை இழந்து நின்ற நின்ற பொழுது போர்வை கொடுத்தீங்களா, அதை நாங்கள் எப்படி மறப்போம்? பாய் கொடுத்தீங்களே, எங்களுக்கு உடுத்துக்கிறதுக்கு மாற்று துணி இல்லாத இருந்த போது துணி கொண்டு வந்து கொடுத்தீங்களே, எப்படி நாங்கள் மறப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நெகிழ்ந்துட்டாங்க. இது போன்று பல கிராமங்களிலே மனிதநேய மக்கள் கட்சியினர் பணி செய்த இடங்களிலே நம்முடைய நிவாரணப் பொருட்கள் சரியாக சென்று சென்றதா என்று நாங்கள் ஆய்வுகளை நடத்திய போது அந்த மக்கள் மனிதநேய மக்கள் கட்சியின் தொண்டர்கள் மீது காட்டிய பாசத்தை கண்டு நாங்கள் நெகிழ்ந்து போய்விட்டோம். கடலூரில் மிக மிக மோசமாக பாதிக்கப்பட்ட பல கிராமங்களை தத்தெடுத்து நம்முடைய மனிதநேய மக்கள் கட்சியுடைய தொண்டர்கள் தொடர்ந்து அங்கே பணியாற்றி வந்திருக்கிறார்கள். பல இடங்களிலே பட்டினிச்சாவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தபோது மனிதநேய மக்கள் கட்சியினர் ஆற்றிய அந்த பங்கு மகாத்தானது. அதை ஒருவேளை மனிதநேய மக்கள் கட்சி ஆபத்தான பல இடங்களிலே இந்த நிவாரணப் பணிகளை செய்யாமல் போயிருந்தால் பட்டினிச்சாவுகளுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கும். அதே போன்று இந்த நேரத்தில் இந்த களத்திலே பணியாற்றிய ஜமாத்துகள், முஸ்லீம் இயக்கங்கள், தன்னார்வ முஸ்லீம் அன்பர்கள் ஆகியோருடைய செயல்பாடுகள், பணிகளையும் நாம் பாராட்ட வேண்டும். ஒரு அரசியல் கட்சியாக இருந்து நாம் இவ்வளவு பணிகளை செய்திருக்கின்ற பொழுது அவர்களும் அவர்கள் அளவிலே சிறப்பான முறையிலே பணிகளை ஆற்றியிருக்கிறார்கள். இதன் வாயிலாக முஸ்லீம் சமுதாயத்தின் மீதான மரியாதை பொது சமூகத்திலே பன்மடங்கு உயர்ந்திருக்கிறது. அதுதான் நான் எனக்கு ஒரு மனநிறைவை தருகிறது. அதே போல முஸ்லீம்களுடைய உணர்வுகளையும் உள்ளங்களையும் பிற சமுதாய மக்கள் சரியாக புரிந்து கொண்டு சமூக இணையதளங்களிலே தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். இதை எதிர்காலத்திலே முஸ்லீம் சமுதாயம் சரியான முறையிலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். காரணம், இன்னைக்கு மனிதநேய மக்கள் கட்சியுடைய சகோதரர்கள் கழுத்தளவு தண்ணீரில் எல்லாருமே வந்து படகுல போய் நிவாரண உதவிகளை செஞ்சாங்க, வீடு வீடாக போய் செஞ்சாங்க, பாராட்டத்தக்க விஷயம். ஆனால் மனிதநேய மக்கள் கட்சியினர் கழுத்தளவு தண்ணீரில், இடுப்பளவு தண்ணீரில் பாம்புகள், ஆமைகள் என்று ஆபத்தான உயிரினங்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழலை எல்லாம் பொருட்படுத்தாமல் அவர்கள் அந்த உணவை கொடுத்த விஷயங்களெல்லாம் அந்த உணவை பெற்ற அல்லது நம்முடைய நிவாரண உதவிகளை பெற்ற அந்த குடும்பங்களிடம் மிகப்பெரிய நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதையெல்லாம் எதிர்காலத்தில் சமூக நல்லிணக்கத்திற்கும் சமூக புரிதலுக்கும் நாம் சரியான திசையில் அதை கொண்டு செல்ல வேண்டும். மதவாத சக்திகள், சுயநல சக்திகள் இவர்களெல்லாம் தனிமைப்படுவதற்கு இந்த மழை வெள்ளம் ஒரு வகையிலே உதவி புரிந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்த களத்திலே பணியாற்றிய மனிதநேய மக்கள் கட்சியினர் மட்டுமின்றி தொண்டு அமைப்புகளால் செயல்பட்ட முஸ்லீம் இயக்கங்கள், ஜமாத்துகள், முஸ்லீம் வணிகர்கள், தன்னார்வமாக செயல்பட்ட முஸ்லீம் இளைஞர்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் நாம் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். மிக முக்கியமாக நான் ஏற்கனவே சொன்னது போல் தமிழக அரசியல் கட்சிகளிலேயே மனிதநேய மக்கள் கட்சி தான் இந்த மழை வெள்ளத்தின் போது மிகப்பெரிய அளவிலே மக்களிடம் மீட்பு பணியும் நிவாரணப் பணிகளையும் செய்த ஒரு கட்சியாக பத்திரிகை நண்பர்கள் பாராட்டினார்கள்.
ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் நம்முடைய நிவாரண உதவிகளை பெற்றிருக்கிறார்கள். கோடிக்கணக்கான மதிப்புள்ள பொருள்களை நாம் மக்களிடம் வழங்கியிருக்கின்றோம். எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது, கோடிக்கணக்கான பொருள்கள் நம்ம எப்படி வந்து சேர்ந்ததுன்னு சொல்லி. இதில் என்னன்னா, மனிதநேய மக்கள் கட்சியுடைய முதல் ரெண்டு நாள் பணிகளை பார்த்துவிட்டு பல மாவட்டங்களிலிருந்து ஜமாத்துகள், பள்ளிவாசல் கமிட்டிகள், தொண்டு அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் லாரிகளிலே பொருள்களை நம்முடைய அலுவலகத்தை வந்து குவித்தார்கள். பல வணிகர்கள் சென்னையில் நாங்கள் ஃபோன் செய்த போது எங்களுக்கு ஒரு ஆயிரம் துணி அனுப்புங்க, ஆயிரம் பெட்ஷீட் அனுப்புங்க, ஆயிரம் சேலை அனுப்புங்க, ஆயிரம் கைலி அனுப்புங்க, சமையலுக்கு வந்து மளிகை சாமான்கள் அனுப்புங்கன்னு சொல்லும் போதெல்லாம் மனிதநேய மக்கள் கட்சியினரிடம் கொடுத்தால் அதை சரியாக செய்வார்கள் என்ற நம்பிக்கையிலே பொருள்களை அனுப்பி வைத்தார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்திலே நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். அதே போன்று உட்லண்ட்ஸ் ஹோட்டல் போன்ற தனியார் நிறுவனங்கள் தாங்கள் சமைத்த பொருள்களை, உணவை மனிதநேய மக்கள் கட்சியிடம் கொடுத்து நீங்கள் விநியோகிங்கள் என்று சொன்னார்கள். அதே போன்று சத்தியம் தொலைக்காட்சி போன்ற நண்பர்களெல்லாம் தங்களுக்கு வந்த உணவுப் பொருள்களை மனிதநேய மக்கள் கட்சியினர் கொடுத்து விநியோகம் செய்ய சொன்னார்கள். அதே போன்று கணினித்துறையில் வேலை செய்யக்கூடிய ஐடி நண்பர்கள் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பணிகளை ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் போன்ற சமூக இணையதளங்களை பார்த்துவிட்டு தங்களுடைய சார்பாக பொருள்களை வாங்கி கொண்டு கொடுத்து நீங்கள் விநியோகம் செய்யுங்கள் என்று எங்களை உற்ச உற்சாகப்படுத்தினார்கள். எங்களுடைய அந்த விநியோக பணியில் அவர்களும் வந்து பங்கெடுத்தார்கள். பெங்களூரை சேர்ந்த ஒரு பிரபலமான ஐடி நிறுவனம் ஒரு லாரி முழுக்க பொருள்களை மனிதநேய மக்கள் கட்சிக்கு அனுப்பி அதை நீங்கள் விநியோகிங்கள் என்று சொன்னார்கள். அதையெல்லாம் நாங்கள் வடசென்னை மாவட்டத்தில் விநியோகித்தோம். அதே போன்று பாம்பேயை சேர்ந்த ஒரு தனியார் தொழில் நிறுவனம் மனிதநேய மக்கள் கட்சியுடைய பணிகளை பற்றி கேள்விப்பட்டு, சோசியல் மீடியா வழியாக கேள்விப்பட்டு ஒரு லாரி முழுக்க நாங்கள் பொருள்களை அனுப்பி வைக்கிறோம், விநியோகிங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அனுப்பி வையுங்கள் என்று சொல்லியிருக்கின்றோம். இது மனிதநேய மக்கள் கட்சியினர் மீ மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பணிகளின் மீது பொதுமக்கள், தனியார் துறை நிறுவனங்கள், சமூக ஆர்வலர்கள், தொண்டு அமைப்புகள், ஜமாத்துகள் காட்டிய வைத்திருக்கும் அந்த நம்பிக்கை எங்களுக்கு மெய்சிலிருக்க வைக்கிறது. அந்த நம்பிக்கையை வீண் போகாமல் தொடர்ந்து இன்று வரை பதினாறாம் தேதி வரை நாங்கள் ஓய்வின்றி களத்திலே பணியாற்றி அந்த பொருள்களை சரியான முறையில் நாங்கள் விநியோகித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற மனநிறைவு எங்களுக்கு இருக்கிறது. மக்கள் வைத்த நம்பிக்கையை நாங்கள் செய்த பணிகளின் மூலமாக மக்களிடம் நாங்கள் பெற்றிருக்கக்கூடிய கூடுதல் நம்பிக்கையை எதிர்காலத்திலே நல்ல வழியிலே பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது.
வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் வந்து உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்?
இப்போ சட்டமன்ற தேர்தலை பற்றி நான் சிந்திக்கவே இல்லை. அதுவும் கடந்த டிசம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து முழுக்க முழுக்க மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் மட்டுமே எங்களுடைய கவனம் இருந்துகிட்டு இருக்கு. சட்டமன்ற தேர்தலை பற்றி சிந்திப்பதற்கான நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. அநேகமாக பிப்ரவரி முதல் வாரத்தில் தான் அது பற்றிய பேச்சுவார்த்தைகளை, அது பற்றிய நிகழ்வுகள் குறித்த திட்டங்களை எல்லாம் நாம் வந்து முன்னெடுக்க முடியும் என்று நான் நம்புகின்றேன். ஜனவரி வரை அதுக்கான ஆரம்பகட்ட பணிகள் கூட தொடங்குவதற்கு வாய்ப்பில்லை. பிப்ரவரி மாதம்தான் எல்லா கட்சிகளும் பேச்சுவார்த்தைகளை தொடங்குவார்கள். மனிதநேய மக்கள் கட்சியும் எந்த திசையில் பயணிப்பது என்பது குறித்தும், நம்முடைய கொள்கை கோட்பாடுகளை ஏற்கக்கூடிய, நம்முடைய நியாயமான சமூக நீதி கோரிக்கைகளை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு கூட்டணியில் இடம்பெறுவது இடம்பெறுவது குறித்தும் நான் அப்போது தான் நான் பரிசீலிப்போம்.
மனிதநேய மக்கள் கட்சியினுடைய வருங்கால பாதைகள் எப்படி இருக்கும்?
மனிதநேய மக்கள் கட்சி அனைத்து தரப்பு மக்களுடைய நம்பிக்கையை பெற்ற ஒரு அரசியல் கட்சியாக இன்று வளர்ந்திருக்கிறது. மிக முக்கியமாக முஸ்லிம் சமூகத்திலேயே பெரும்பான்மையான ஆதரவு மனிதநேய மக்கள் கட்சிக்கு இருக்கிறது. முதல் தலைமுறை வாக்காளர்கள் என்று சொல்லக்கூடிய இருபத்தி இருபது வயதுக்கு உட்பட்ட வாக்காளர்கள், முஸ்லீம் வாக்காளர்கள் அறுதி பெரும்பான்மையாக எங்களோடு தான் இருக்கிறார்கள். சமூக இணையதளத்திலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் அறுதி பெரும்பான்மையாக எங்கள் பக்கம்தான் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் அரவணைத்து இவர்களெல்லாம் திருப்திப்படுத்தக்கூடிய அளவுக்கு எதிர்காலத்திலே திட்டங்களை நாங்கள் வகுக்கவிருக்கின்றோம். உடனடியாக எந்த ஒரு மாற்றங்களையும் நாம் செய்துவிட முடியாது. ஆனால் நாம் வகுக்கக்கூடிய திட்டங்கள் எதிர்காலத்திலே ஒரு மாபெரும் மறுமலர்ச்சிக்கும் மாற்றங்களுக்கும் வித்திடுவதாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நிறைய செயல் திட்டங்களை வகுத்து வருகின்றோம். ஜனவரியிலிருந்து ஒவ்வொரு செயல் திட்டங்களாக நாங்கள் அமல்படுத்தப் போகின்றோம். முதலில் நம்முடைய தொண்டர்களுக்கு அரசியல் பயிற்சி முகாம்களை நடத்தப் போகின்றோம். இளைஞரணியினர் மற்றும் மாமகவுடைய மாணவர் பிரிவான மாணவர் இந்தியா போன்ற அமைப்புகளை மேலும் வலிமைப்படுத்தி இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஒரு புதிய வழிகாட்டல்களை வழங்க வேண்டும் என்ற உத்வேகத்தோடு செயல் திட்டங்களை வகுத்துக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து போராட்ட களங்களிலே மக்களுடைய பிரச்சனைகளை மையப்படுத்தி இயங்க வேண்டும் என்று முடிவெடுத்து அதன் அடிப்படையில் தான் கோவையில் கூட பத்தாண்டுகளை கடந்து சிறையிலே வாடிக்கொண்டிருக்கக்கூடிய சிறைவாசிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையோடு தடையை மீறி ஒரு போராட்டத்தை நாம் நடத்தினோம். தொடர்ந்து அது போன்ற போராட்டங்களை, அது போன்ற யாரும் கண்டுகொள்ளாத பிரச்சனைகளை கையில் எடுத்து போராட வேண்டும் என்பது எங்களுடைய திட்டமாக இருக்கிறது.
ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து மனிதநேய மக்கள் கட்சி நாங்கள் தான், இது வந்து அவங்க கிடையாதுன்னு சொல்லி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து அந்தந்த நிர்வாகிகளுக்கு வந்து பயங்கர பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
எல்லோருக்கும் நன்றாக தெரியும், மனிதநேய மக்கள் கட்சியுடைய பொதுச் செயலாளராக நான் தான் கடந்த நான்கு வருடங்களாக இயங்கி வருகிறேன் என்பது தெரியும். என் தலைமையில் இயங்கக்கூடிய தலைமை நிர்வாகக் குழுவும் அந்த தலைமை நிர்வாகக் குழுவில் கீழ் இயங்கக்கூடிய செயற்குழுவும் பொதுக்குழுவும் அறுதி பெரும்பான்மையாக எங்களோடு தான் இருக்கிறது என்பது எல்லோருமே அறிவீர்கள். பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் பொறாமையின் காரணமாக எங்களை போன்ற இளம் தலைமுறையினுடைய வளர்ச்சியை ஜீரணித்துக் கொள்ள முடியாமல் எங்களெல்லாம் நீக்கியதாக ஒரு சட்டவிரோத பொதுக்குழுவை கூட்டி அறிவித்தார். அதன் பிறகுதான் இந்த பிரச்சனைகள் வெடித்தன. பல இடங்களிலே கலவரங்களை தூண்டிவிடுவதற்கு பின்னணியிலும் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் தான் இருக்கிறார்கள். இருபத்தி நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நீடூரிலும், டிசம்பர் பதினொன்றாம் தேதி கோவையிலும், டிசம்பர் பதிமூணாம் தேதி சேலத்திலும் மனிதநேய மக்கள் கட்சியுடைய தொண்டர்களுக்கு எதிராக வன்முறைகளை சிலர் செய்வதற்கு செய்ததற்கு மூல காரணம் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் தான். இத்தகைய வன்முறைகளை இந்த சமூகம் பார்த்து கொண்டிருக்கிறது. எனவேதான் அவர்கள் நாள்தோறும் வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் நாள்தோறும் ஏற்றத்தை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் மனிதநேய மக்கள் கட்சி தொண்டர்களுக்கிடையே கலகத்தை மூட்டிவிடக்கூடிய தூண்டுதலை செய்கிறார் என்ற தகவலை எடுத்துதான் ஒழுங்கு நடவடிக்கை குழு அவரை நீக்க வேண்டும் என்று எங்களுக்கு பரிந்துரை செய்தது. அவரை நாங்கள் இப்போது கட்சியை விட்டு நாங்கள் நீக்கியிருக்கின்றோம்.
உங்களுடைய உங்களுடைய வழக்குடைய நிலை என்ன பாடுங்க, என்ன கண்டிஷனாக இருக்குது?
இப்போது வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது. விரைவில் மனிதநேய மக்கள் கட்சியுடைய கொடி, பெயர் உள்ளிட்ட அனைத்தையும் பயன்படுத்தக்கூடிய முழுமையான அதிகாரம் எங்களுக்குத்தான் உண்டு என்ற தீர்ப்பை நாங்கள் எதிர்நோக்கி காத்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் நல்ல தீர்ப்பு வரும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இறைவனிடம் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கின்றோம்.
வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் வந்து அதிமுக கூடயா திமுக கூடயா என்ற நிலைப்பாடை நீங்கள் அறிவிப்பீங்களா?
இது பற்றி இப்போது நான் பேச விரும்பவில்லை. இது குறித்து ஜனவரி இறுதியில் அல்லது நான் ஏற்கனவே சொன்னது போல் பிப்ரவரி மாத தொடக்கத்தில் தான் நாம் பேச முடியும்.